ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு மாவட்டத்துக்கு அரசு விடுமுறை அறிவிப்பு. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள வளர்தமிழ் நூலகத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழ்நாட்டை தொடர்ந்து பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிகளுக்கு எதிராக கேரள சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம். இருபத்தி இரண்டு விழுக்காடு ஈரப்பத நெல்லை கொள்முதல் செய்ய தமிழக அரசு அனுமதி கோரிய நிலையில் நடுவண் அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்ய வருகை. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் தொடர்வண்டித்துறை அதிகாரி குப்பன் எழுதிய நூலை வெளியிட்டார் முனைவர் சௌமியா அன்புமணி. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்தின் கல்லூரியில் இருந்து பதிமூன்று கோடியே ஏழு லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை தகவல். மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்தி வழங்கக் கோரி கும்பகோணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். கனமழை காரணமாக தேனி மாவட்டம் மேகமலை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை. விசாகப்பட்டினத்தில் தனியார் மருந்து தயாரிப்பு தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து. ஆலையில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்ப்பு. அமெரிக்க நாடாளுமன்றம் தாக்கப்பட்ட வழக்கில் இருந்து தனது ஆதரவாளர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கினார் அதிபர் ட்ரம்ப்.